அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை ஆறாயிரம் ரூபா. வீடு முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. Bore water twenty four hours வந்துடும். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். வாடகை ஆறாயிரம் ரூபா தான், மீடியேட்டர் சார்ஜு கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். அப்படி எங்களால் ஃபோன் எடுக்க முடியலன்னா இந்த வீடியோவோட லிங்க்கை வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வீட்டோட லொக்கேஷன் வந்து பறவை பால் பண்ணைக்கிட்ட வரும், பறவையில் வரும் வீட்டோட லொக்கேஷன். அந்த லொக்கேஷனில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாசல் கிழக்கு பார்த்த வாசல். ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூமோடு வந்துடும் வீடு. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட் இருக்குது, ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. வீடு ஒரு நீட்டான வீடு தான். யாருக்கு தேவைப்படுதோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் பறவை பால் பண்ணைக்கு பக்கத்தில் வரும். வாடகை ஆறாயிரம் ரூபா. ரெண்டு பெட்ரூமோட இருக்குது வீடு. விருப்பம் இருக்கவங்க தொடர்பு கொள்ளுங்கள். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம்.